சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
Kanyakumari மாவட்டத்தில் மோட்டார் சைக்கிளில் அதிக வேகமாக செல்லும் ரைடர்களை கண்காணிக்க ஸ்பீடர் மீட்டர் கருவிகள் சாலைகளில் பொருத்தப்பட உள்ளது என புதிதாக பொறுப்பேற்ற குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐம்பத்தி நான்காவது காவல் கண்காணிப்பாளராக பதவியேற்றுக் கொண்ட ஸ்டாலின் நாகர்கோவில் எஸ்பி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், மாவட்டத்தில் கந்துவட்டி, போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட புகார்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு பதினைந்து நாட்களில் தீர்வு ஏற்படுத்தப்படும் என்றும், கேரளாவிலிருந்து காவல்துறை செக் போஸ்டுகளை தாண்டி இறைச்சி கழிவுகள் கொண்டுவரும் வாகனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், பெண்கள், குழந்தைகள், முதியோர் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். குமரி மாவட்டம் வழியாக கனிம வளங்கள் கேரளாவிற்கு கொண்டு செல்லும் டாரஸ் லாரிகள் அதிக வேகமாக நகர பகுதிகளில் செல்வதால் ஏராளமான விபத்துகள், உயிரிழப்புகள் ஏற்படுவதை தடுக்க வேக கட்டுப்பாடுகள் மூலம் கட்டுப்படுத்தப்படும் என கூறி எஸ்பி ஸ்டாலின் தினசரி எஸ்பி அலுவலகத்தில் பொதுமக்கள் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை புகார்களுக்காக என்னை நேரடியாக சந்திக்கலாம் என அவர் கூறினார். அதேபோன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மோட்டார் சைக்கிளில் அதிக வேகமாக செல்லும் ரைடர்களை கண்காணிக்க ஸ்பீடர் மீட்டர் கருவிகள் சாலைகளில் பொருத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக புதிதாக பொறுப்பேற்றுள்ளேன். பொதுமக்கள் அனைவரும் எந்தவித சிரமமுமின்றி காவல் கண்காணிப்பாளரை தொடர்பு கொள்ளும் பொருட்டு பிரத்யேகமாக ஒரு எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த எண் மூலமாக பொதுமக்கள் அனைவரும் நேரடியாக காவல் கண்காணிப்பாளருக்கு தங்கள் காவல் நிலையங்களில் ஏதேனும் குறைகள் இருப்பினும் இல்லை புகார்கள் அல்லது சட்டவிரோத செயல்கள் நடைபெறுமாயின் நேரடியாக காவல் கண்காணிப்பாளரை அணுகி அந்த எண் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக காவல் கண்காணிப்பாளரிடமே அந்த புகார்களை வந்து அவர்கள் வந்து தெரிவிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் மக்கள் பொதுமக்கள் ஏதேனும் மனுக்கள் இருப்பின் புகார்கள் இருப்பின் நேரடியாக பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் காவல் கண்காணிப்பாளரை நேரடியாக சந்தித்து அவர் குறைகளை வந்து தெரிவிக்கலாம். அதே மாதிரி மனுக்கள் ஏதாவது இருந்தாலும் அதை வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய வந்து கந்துவட்டி தொடர்பான பிரச்சனைகள் இருப்பதாக பொதுமக்கள் வந்து தெரிவித்துள்ளார்கள். அதுபோல் கந்துவட்டி, போதைப் பொருள் சம்பந்தமான ஏதேனும் தகவல் இருப்பினும் இல்லை புகார் மனுக்கள் இருப்பினும் அந்த சம்பந்தப்பட்ட மனுதாரர்கள் நேரடியாக அணுகுவதன் மூலம் அவர்களுக்கு வந்து உடனடி தீர்வு அளிக்கப்படும்.
அதே மாதிரி பெண்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பான, முதியோர்கள் தொடர்பான குற்றங்கள் அல்லது ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பினும் நேரடியாக என்னுடைய எண் மூலமாக என்னை தொடர்பு கொண்டு தங்களது கருத்துக்களை, தங்களது புகார்களை வந்து பொதுமக்கள் வந்து தைரியமாக தெரிவிக்கலாம். தெரிவிக்கப்பட்டவரின் ரகசியம் வந்து காக்கப்படும். ஏனெனில் நீங்கள் நேரடியாக எஸ்பி மூலம் நீங்கள் தெரிவிப்பதன் மூலம் அதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் உங்களோட ரகசியமும் காக்கப்படும்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.